போட்டித்தேர்வு அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்க என்ன பார்க்க போறோம்னா, அஞ்சு ஸ்கொயர்ல முடியக்கூடிய நம்பருக்கு எல்லாமே ஒரே ஸ்கொயர், ஒரே ஒரு மெத்தட் மட்டும் தான் ஸ்கொயர் பண்றது. உதாரணத்துக்கு நான் நாற்பத்தி அஞ்சு ஸ்கொயர் பண்ண போறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் அஞ்சு ஸ்கொயர் பண்ணோம்னா இருபத்தி அஞ்சு வரும் இல்லையா? அஞ்சு ஸ்கொயர் பண்ணா இருபத்தி அஞ்சு, ஓகேவா? அடுத்து நாலுக்கு அடுத்த நம்பர் என்ன? அஞ்சு. அதால அந்த நாலை பிரிக்க வேண்டியதுதான். அப்ப ஐநான்கு இருபது, இருபது இருபத்தி அஞ்சு அதோட ஆன்சர் கிடைக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் அஞ்சு ஸ்கொயர் பண்ணோம்னா இருபத்தி அஞ்சு, நாலுக்கு அடுத்த நம்பர் அஞ்சு, அஞ்சு இன்ட்டு நாலு இருபது, ஐநான்கு இருபது, இருபது இருபத்தஞ்சு அதோட ஸ்கொயர். இதே மாதிரி நான் எண்பத்தி அஞ்சு இதே பார்ப்போமா? எண்பத்தஞ்சோட ஸ்கொயர் பார்க்க போறேன். நான் அஞ்சு ஸ்கொயர் பண்ணுவேன், இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். எட்டுக்கு அடுத்த நம்பர் ஒன்பது, ஒன்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு, இதோட ஆன்சர் எழுபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு, ஓகேவா? அதே மாதிரி பார்ப்போமா? தொண்ணூத்தி அஞ்சு ஸ்கொயர் பார்ப்போமா? கவனிங்க, அஞ்சு ஸ்கொயர் பண்ணோம்னா எனக்கு இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். ஒன்பதுக்கு அடுத்த நம்பர் பத்து, பத்தால ஸ்கொயர் பெருக்கிட்டோம்னா பைத்தொன்பது தொண்ணூறு, ஒன்பதாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரியா? இப்போ நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்போ முப்பத்தி அஞ்சு ஸ்கொயர் என்னவா இருக்கும்? அதுக்கப்புறம் எழுபத்தி அஞ்சு ஸ்கொயர் என்னவா இருக்கும்? அதுக்கப்புறம் அறுபத்தி அஞ்சு ஸ்கொயர் என்னவா இருக்கும்? இந்த மூணு எண்களையும் ஸ்கொயர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.